நமஸ்காரம், welcome to Archives of Hindustan. படங்களை பற்றி தான் எங்களுடைய பேச்சு என்றைக்குமே. நடிகர்கள் இல்லாட்டி அவங்க நேரடி சந்திப்பு நிறைய பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வித்தியாசமா ஒரு பட விமர்சனம். இந்த படம் வந்து எல்லாராலும் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம். அதையும் தாண்டி அதோடைய வெற்றி இருக்குன்றது நம்ம பார்க்குறோம். அதை கொண்டாடுறது எங்களுடைய நோக்கம். அதை பத்தி இன்னைக்கு பேசுறதுக்கு எங்களோட அணிஞ்சிருக்கார் திரு அரவிந்த் பாரதி அவர்கள். அவர் வந்து இந்நாள் சிபிஎஃப்சி மெம்பரா இருக்கார். ஸோ நமஸ்காரம், வாங்க எங்களுடைய எங்களுடைய சேனலுக்கு. ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்ததுக்கு. ஸோ படம் பார்த்தீங்களா?
படம் பார்த்தேன்றதோட அந்த படத்தோட வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்றது, லிவிங் த்ரூ டைம்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்மளும் அந்த காட்டுல இருந்த மாதிரி, நம்மளும் அந்த நாட்டுக்கு போன மாதிரி, அந்த மாதிரி ஒரு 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 முழுமையான ஒரு அனுபவம் அந்த படத்துல கிடைச்சது. Beautiful screen play. சமீபத்துல நம்ம நிறைய படங்கள் ரசிப்போம். ஆஹ் அது நமக்கு லிசர்ட் பிரெயின் ஒன்று சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய நமக்கு மூளையில ஒரு பக்கம் இருக்கு, அது ஒரு ப எதிர்ப்ப திரையில பாக்குறத நம்ம அங்கதான் இருக்கோம்னு நம்மளை நினைக்க வைக்கும். அதை வந்து ரொம்ப அழகா அவங்க வந்து கையாண்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப திருப்தியான ஒரு அனுபவம்.
இல்லை, இந்த படத்துடைய முக்கியமான வெற்றிக்கு என்ன? இன்ஃபேக்ட் நம்ம இவருடைய முதல் படம் காந்தாரா, இந்த படமே பெரும் வரவேற்பு, நிறைய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ஒரு படம் அந்த படம். அதை ஒப்பிட்டு பார்க்க முடியுமா இந்த படத்தை? இல்லாட்டி அதை விட நல்லா இருக்குன்றீங்களா உங்களுடைய?
இல்லை, நான் அது ஒவ்வொரு படத்தையும் இன்னொரு படத்தையும் ஒவ்வொரு ப்ராடக்ட் ஒன்று இல்லையா. ஸோ இந்த ப்ராடக்ட் இந்த இந்த படம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாண்டலோனா திருப்திகரமான ஒரு படம். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா படத்தினுடைய முக்கியமான விஷயமே கான்ஃபிளிக்ட் தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா every fifteen minutes every twenty minutes ஒரு கான்ஃபிளிக்ட். ரெண்டே முக்கால் மணி நேரம் மொத்தம் ரன் டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப சுலபமா சொல்லிடலாம். அந்த இரநூறு கிட்டத்தட்ட நூத்தி அறுபது நிமிஷத்துல அழகா ஒரு ஏழு எட்டு கான்ஃபிளிக்ட் ரொம்ப அழகா கொண்டு வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒரு சொல்யூஷன், ஒரு ஒரு எண்டிங் சொல்யூஷன் சொல்ல வேண்டாம், ஒரு அழகான ஒரு நிறைவு, அதுக்கப்புறம் இன்னொரு புது பிரச்சனை அழகா பில்ட் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கு.
ஸோ அகைன் அந்த மறுபடியும் அந்த கேள்விக்கே வரேன். படத்துடைய வெற்றிக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
படத்தோட வெற்றிக்கு முதல் காரணம், இது நிறைய பேர் பேசிட்டாங்க, இது வந்து மண் சார்ந்த நேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லி. ஆனா அதுல ரெண்டு விஷயம், அந்த அந்த படத்துடைய ஒரே ஒரு டயலாக் தான் I think stands alone. கரெக்டா தமிழ்ல அப்படியே மனப்பாடமா சொல்ல முடியல, ஆனாலும் ஆஹ் இது வந்து தெய்வம் இருக்கிற இடம், இங்க வந்து தர்மத்தை வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு முக்கியமான ஒரு அந்த அந்த கோவில் சம்பந்தப்பட்ட ஒரு சீன்ல ஒரு ஒரு எலிவேஷன் டயலாக் ஒன்று வரும். ஆஹ் அந்த ரிஷப் ஷெட்டி கேரக்டர் அந்த அடிமைகளை இது பண்ணிட்டு போகும்போது அந்த இடம் I think அதுதான் அந்த படத்துடைய வெற்றிக்கு காரணம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆப்வியஸ்லி தெய்வத்தோட நிலம், நீங்க தமிழ்னு சொல்லுங்க, கேரளா மலையாளம்னு சொல்லுங்க, இல்ல கன்னடா சொல்லுங்க, தெலுங்குன்னு சொல்லுங்க, எங்கெல்லாம் வந்து ஒரு அந்த அந்த தெய்வத்தையும் தர்மத்தையும் ரெண்டுமே ஒண்ணு. நான் தெய்வத்தை போஷிப்பேன், ஆனா வந்து அதர்மம் செய்வேன், அது இல்லை. தெய்வத்தையும் தர்மத்தையும் நம்புறவங்களுக்கு I think ரொம்ப எமோஷ்னலா கனெக்ட் ஆகுது இந்த படம்.
இன்ஃபேக்ட் நீங்க சொல்ற மாதிரி இந்த படம் பல இடங்கள்ல, இன்ஃபேக்ட் இந்தியா மட்டும் இல்லை வெளிநாடுகளில் நல்ல வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. தமிழ்நாடு, கேரளா எதிர்பாராத அளவான ஒரு எதிர்பார்ப்பையும் தாண்டி ஒரு வெற்றினே சொல்லலாம். இன்னைக்கு இன்ஃபேக்ட் நம்ம நேற்று தேட்டருக்கு போறச்ச கூட டிக்கெட் கிடைக்கல. ஈவினிங் ஷோ ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. அதுவும் வீக் டே, முதல் வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இந்த ஒரு சக்சஸ் கொண்டாடுறதுக்குண்டான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு மூணு விஷயம் இந்த மாதிரி வந்து மண் சார்ந்து அந்த தர்மத்தையும் தெய்வீகத்தையும் சார்ந்து தமிழ்ல ரொம்ப நாளா படம் வரல, அதுதான் உண்மை. ஒருவேளை ஒரு ஏபி நாகராஜன் குவாலிட்டியோ அல்லது குவாலிட்டியோ அல்லது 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 சமீப கால உதாரணம்னா திரு ராமநாராயணன் அவர்களுடைய படங்கள் மாதிரியோ ஏதாவது வந்திருந்தா கூட மேபி ஜனங்களுக்கு அது ஒரு பழகி இருக்கும்.
ஏபி நாகராஜன் லெவலுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது.
ஆனா எப்படி எப்படி திருப்பி பார்த்தாலும் மேபி தெய்வத்தை ஒரு எலிமெண்டா யூஸ் பண்ணி ஒரு ஃபேண்டசியா யூஸ் பண்ணி படங்கள் வந்திருக்கே தவிர ஆஹ் அந்த அந்த தெய்வ நம்பிக்கைங்கிறதும் தர்ம நம்பிக்கைங்கிறதும் ஒண்ணுங்கிறத அந்த கனெக்ட் பண்ற அந்த தீமை which which again which which connects மக்களை காக்கும் இல்லையா, அந்த மக்களும் மகேசனும், இதுதான் படமே. அதுதான் ஆக்சுவலா அந்த ஈஸ்வர தோட்டங்கிற கான்செப்டே மக்கள் மகேசன், மக்கள் வேற மகேசன் வேற கிடையாது. அதே மாதிரி மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா மகேசன் வந்து நிற்பாரு. ஆஹ் மகேசனுக்கு ஒரு தொந்தரவு, அவர்கள் நம்பக்கூடிய மகேசன், மகேசன்கிறது நான் இங்க சிங்குலரா சொல்றேன். அப்போ மக்கள் அதுக்காக வந்து எதுவும் செய்வாங்க அப்படிங்கிறத இதை பேசின ஒரு தீம் ரொம்ப நாளா தமிழ்ல இல்லை. அதுவே ஒரு ஒரு பெரிய காரணமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மாற்றம் இல்லையா, பா இது ரொம்ப நாள் ஆச்சு இல்லை இந்த மாதிரி பார்த்து அப்படின்ற ஒரு எண்ணம், அது ஒண்ணு. இன்னொன்னு ரெண்டு, இந்த காலகட்டத்துல வேற படங்கள் என்ன வந்ததுன்னு கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது ஆஹ் சொல்றதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆக்சுவலா இட்லி கடையில அவர் தனுஷ் ஒரு சின்ன ஒரு கனெக்ஷன் கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்காரு. மேபி இதுக்கு முன்னாடி அவர் பண்ணல, பட் ஃபார் வேரியஸ் ரீசன் அவர் பண்ணியிருக்காரு.
இல்ல, இன்ஃபேக்ட் ராயனே வந்து நிறைய பேருக்கு தெரியாது. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அதுலயும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு படமா தான் இருக்கும்.
ஆனா அது ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு ஹைப்பரா கொண்டு போயிருப்பாரு.
ஹைப்பர், ஆமா,
அது ஒரு ஒரு பூதகணம், ஒரு எக்ஸ்டசி அப்படி அந்த மாதிரி அந்த ரௌத்ரம் அப்படி. ஆனா இதுல அந்த கருப்புசாமி அப்படின்னு ஒரு கனெக்டர் அந்த மண்ணு பூமின்னு கொண்டு வந்திருப்பாரு. பட் ஸ்கிரீன் பிளே தானே, மேபி அதுவும் ஒரு மண்ணு பூமின்றத இன்னும் கொஞ்சம் ஜனங்களுக்கு, ஏன்னா இட்லிங்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம்.
ஸ்கிரீன்
அது இன்னும் கொஞ்சம் நாளா ஸ்கிரீன் பிளே இருந்ததுன்னா மேபி அது அது பிக்கப் ஆயிருந்தா அந்த நேரத்துக்கு ஒரு ஆல்டர்னேட் கிடைச்சிருக்காது. உண்மை என்னன்னா தமிழ் வேற ஆல்டர்னேட் படம் கிடையாது. ஒரு ஜோக் சொல்லணும்னா ஆஹ் இப்படி யோசிச்சுக்கோங்களேன், ரெண்டு பக்தி படம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆகுது. என்ன ஒண்ணு வந்து நேரடி தமிழ் படம், இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி கன்னட டப்பிங் படம். கன்னட டப்பிங் படம் தான் நம்ம இப்ப பார்த்த காந்தாரா ஒன் இல்லையா, அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னொரு பக்தி படம் அதே நாள் ரிலீஸ் ஆயிருக்கு, சாத்தானுடைய பக்தி படம், மரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம்.
ஓகே,
சாத்தானை வழிபடக்கூடிய பக்தி தானே, நீங்க நீங்க யாரை வழிபடுறீங்கன்றதான மேட்டர்.
ரைட், பக்தி தான் கரெக்ட்.
ஒரு நல்ல பக்தி படம் தமிழ் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு பெரிய, ஏன்னா that's very slow burn, very slow running மூவிங்கிறதுனால கிடைக்கல. இன்ஃபேக்ட் அதோடைய concept is a very antichrist மூமெண்ட்டுடைய ஒரு கேட்ஸை வந்து தமிழ்நாட்டில் திறக்கிறாங்க, ஏன்னு தெரியல. பட் அகெயின் கம்பேரிங், இப்போ இந்த படம் ஏன் வெற்றி பெற்றது அப்படின்னா, ஒரு நாள் ரெண்டு படம் ரெண்டுமே ஒரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி கமர்ஷியல் ஸ்டஃபோட இருக்கிற ஒரு இட்லி கடை, இன்னொரு ஒரு பக்தி படம்னு பார்த்தீங்கன்னா சாத்தான் வழிபட மாதிரியா. பட் இது இல்லாம தெய்வம் தர்மம் இது அழகா கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம். I think அது அதுதான் நேரடி உண்மை.
ரைட். இன்ஃபேக்ட் இந்த படம் நம்ம தேட்டரில் பார்க்குறச்ச கூட ஜென்சி, இன்னைக்கு சொல்லக்கூடிய ஜென்சி அந்த மக்களையும் போய் அடைஞ்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய இளைஞர்கள் வந்து இந்த படத்துக்கு அபாரமான ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. மேபி இந்த டெக்னாலஜி, இந்த விஎஃப்எக்ஸ் விஎஃப்எக்ஸ் நம்ம சொல்ற மாதிரி அந்த கிராஃபிக்ஸ்.
விஎஃப்எக்ஸ் வந்து உண்மையாவே நான் ரெண்டு விஷயம் சொல்லணும் படத்துல. இன்ஃபேக்ட் டெக்னீஷியன்ஸ் பேர்லாம் முடிஞ்சா கூட நம்ம இதுல எடுத்து போடணும்னு நினைக்கிறேன், மேபி அட் ஸ்க்ரோல். பட் நம்ம ஒவ்வொரு டெக்னீஷியனா எடுத்து போ பேசலனா கூட அந்த செட் டிசைன் இருக்கு பாருங்க, அது உண்மையாவே ஒரு காட்டுல பண்ணியிருக்காங்க. ரைட்? அது நீங்க எங்கேயுமே, அதாவது தோதே நிறைய இடங்கள்ல வந்து சிஜி பயன்படுத்தியிருந்தா கூட ஸ்டாண்ட் அவுட்டா மூணு விஷயம் சொல்றேன் என் மனசுல பட்டது. ஆஹ் முதல் விஷயம் அந்த தேர் வரக்கூடிய அந்த ஒரு ஒரு சீன், அது ஆக்சுவலா தேர் தான், பிசிக்கல் தேர். ஆனா அது நிறைய இடத்துல தேர் ஓடுற இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அந்த டெக்ஸ்சர் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்ச நாள் பிரசாத்ல ஒர்க் பண்ணதுனால அங்க ஆர்டிஸ்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருப்பாங்க. விஎஃப்எக்ஸ் டீம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஒரு டீம் இருந்தது. வெங்கட்னு ஒருத்தர் இருந்தாரு அந்த டைம்ல, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளுங்க. அந்த டைம்ல வந்து எந்திரன் டூக்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரிக்கிங் தனியா, அந்த மாதிரி மேட் தனியா, அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த டெக்ஸ்சர் ஆர்டிஸ்ட் வந்திருப்பாங்க. அந்த படம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த தேரோடைய ரன் ரொம்ப நல்லா இருக்கு. இது ஒரு ஸ்டாண்ட் அவுட், எங்கேயுமே சிஜினே தெரியாத மாதிரி ஒரு ஒரு ஸ்டாண்ட் அவுட். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல கொஞ்சம் சைல்டிஷா இருக்கு, அது நம்ம விமர்சனமா வைக்கலாம். பட் ஸ்டாண்ட் அவுட்டா அந்த ரெண்டாவது மூமெண்ட் வந்து தேவாங்கு ஒரு இடத்துல அது ஒரு ஒருத்தர் மரத்துல இருந்து விழுவான். அப்படி அப்படி தேவாங்க இப்படி பார்த்து இப்படி கண்ணத்தால இவன் ரொம்ப அன்பா தான் பார்ப்பான். பட் தேவாங்க வந்து அதுல வேற ஒரு not so positive China காமிச்சார். தேவாங்க இப்படி பார்த்தோன்னு விழுவான். அந்த தேவாங்கெல்லாம் unbelievable. And the most brilliant வந்து அந்த பார்வதியோட ரூபமா வரக்கூடிய அந்த பெண் புலி, மேசிவ். நீ அது நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிடலாம் சிஜின்னு சொல்லி. பட் Massive, right? அதோட மூமெண்ட்ஸ், அதோட பாடி மசில் மூமெண்ட், அதோட பார்வை, அந்த ஒரு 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 சின்ன ஒரு கான்ஃபிளிக்ட் புலிக்கும் அந்த ரிஷப் ஷெட்டியோட அந்த கேரக்டருக்கும் வரக்கூடிய அந்த கான்ஃபிளிக்ட், அந்த கண்ணு ஒரு இடத்துல பிரைட்டன் அப் ஆகுது. I think these are stand out. In fact அதுல ஒரு பாயிண்ட், சப் பாயிண்டா சொன்னா அந்த அரேபிய குதிரை, அந்த அரேபிய குதிரை is amazing. நீங்க எங்கேயுமே வந்து
பட் அது ரியலா தான் இருக்கு, ரியலா இருக்க மாதிரி தான் இருக்கு.
ரியலா இருக்கா, it looks like a fairy, right?
ஆமா.
அதுல வந்து வித்தியாசமே கிடையாது. அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, யார் அந்த வேலையை பண்ணாங்களோ I think நம்ம உண்மையாவே அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். வெறித்தனமா வேலை செஞ்சிருக்காங்க. டு பி ஆர் ரதர் இப்படி சொல்லலாம், நேர்மையா வேலை செஞ்சிருக்காங்க.
இன்ஃபேக்ட் கடைசியா ஒரு கேள்வி, இந்த இன்னைக்கு வரைக்கும் காந்தாரா லெஜெண்ட் சாப்டர் ஒன் பார்க்காதவங்க நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? எது எதனால அவங்க வந்து தியேட்டருக்கு போகணும் நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயம். ஒண்ணு, ஆஹ் புராணங்கள்ல ஆஹ் எதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களோ அதுல எல்லாத்தையும் சொல்லல, ஆனா ரொம்ப குறிப்பான சில சில விஷயங்கள் அந்த புராணங்களோட விஷயங்கள் எல்லாம் எடுத்து திரைக்கதையில ஒரு அம்சமாக புகுத்த முடியும். இப்ப ஏன் நமக்கு கதைகள் பிடிக்குது? எல்லா புராணங்களும் ஏன் வந்து நமக்கு இதிகாசம் கூட ரெண்டு இதிகாசங்களும் நமக்கு ஏன்? ஏன்னா அதுல ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு சின்ன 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 கான்ஃபிளிக்ட் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொருத்துக்கும் ஒண்ணு முடியும், ஒண்ணு ஆரம்பிக்கும், ஒண்ணு முடியும். அந்த மாதிரி லைஃபும் ஜேர்னி அப்படிதான். ஒரு நமக்கு ஒரு ப்ராப்ளம் வரும், அந்த ப்ராப்ளம் முடியும், அதுக்கு சம்மந்தமாவோ இல்லை அது சம்மந்தம் இல்லாம வேற ஒரு ப்ராப்ளம் திருப்பி அதை சால்வ் பண்ணும். நம்ம வளர வளர அந்த மாதிரி இந்த படம் வளர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ ஒண்ணு நம்மளுடைய வாழ்க்கை ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம், திருப்பி சால்வ், திருப்பி வளர, திருப்பி solve, but the theme is the same. ஏன்னா அந்த கேரக்டர் இல்லையா, நம்ம நம்ம ப்ராப்ளம்க்கான காரணம் நம்மளோட குணாதிசயமாகவும் ஒரு சூழலாவோ தான் இருக்கும். அப்ப அதை ரொம்ப அழகா இந்த படத்தோட கேரக்டர். ஸோ நிறைய விஷயங்கள்ல வந்து நம்மள ரொம்ப பிரதிபலிக்குது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் அதுலயே ஒரு குறிப்பா சொல்லணும்னா, அந்த புராணங்கள்ல எப்படி சின்ன சின்ன கான்ஃபிளிக்ட்டுக்கு ஒரு இடத்துல அந்த சூனியத்தை அந்த கட்டு கட்டை விளக்குறதுன்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் ஒரு அந்த ஒரு ஃபீமேல் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் வரும்போது அதை எப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு ரௌத்திரத்தை வச்சு மாற்ற முடியும். இதெல்லாம் பியூட்டிஃபுல்லா வந்து புராணத்தினுடைய அடிப்படைகள். பூதகணங்கள் பாதிக்கப்பட்டா சிவம் ஏற்றுக்கொள்ளாது, சிவம் பாதிக்கப்பட்டா பூதகணங்கள் ஏற்றுக்கொள்ளாது. இதெல்லாம் I think beautifully done. Hombale வந்து தான் மகாவதார் நரசிம்மா தான் ரொம்ப வராக அவதாரத்தையும் I think அவங்களுக்கும் வராக அவதாரத்துக்கும் ஏதோ கனெக்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ரொம்ப வராக அவதாரம் பண்ணாங்க. இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லி டன். I think அதுக்காகவே இந்த படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
இன்ஃபேக்ட் நம்ம அரவிந்த் பாரதி அவர்கள் சொன்ன, திரு அரவிந்த் பாரதி சொன்ன மாதிரி நீங்க இந்த படத்தை போய் தியேட்டர்ல பாருங்க, நல்லா ஓடிட்டு இருக்கு, இன்னும் நல்லா ஓடணும். இந்த இந்த படங்களுடைய வெற்றி தான் நம்மளுடைய அஸ்திவாரத்தை இன்னும் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும்ன்றது எங்களுடைய தாழ்மையான கருத்து. ரொம்ப நன்றி.